தூத்துக்குடி மாவட்டம் பட்டியூரை சேர்ந்த விவி பாலமுருகன், தேனி மாவட்டம்.
டேய் தள்ளிங்கயா.
அண்ணே லைட்டா உருட்டு, அண்ணே டிரைவரண்ணே, டிரைவரண்ணே லைட்டா உருட்டு, அண்ணே லைட்டா உருட்டு.
ஆ விட்டுடா விட்டுடா. போடு போடு. ஓட்டு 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 ஓட்டு
மதுரை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதே பெரிய தேசிய சிறப்பு செய்கிறார்.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய் இந்த ட்ராக்ல போ.
அண்ணே கார்ல வந்துருனே, அண்ணே கார் வந்துருனே, கார் வந்துருனே.
டேய் ஸ்கூட்டி டேய் டேய்
மருத்துவத்தை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் தூரம்பெரிய
நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 49 வண்டிகள்.
மதுரை மாவட்டம் வெளிச்சனத்தை சேர்ந்த மாணவர்களுடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 15 வழி நம்ம வேண்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாணவர்களுடைய அமைப்பாளர் வெளிச்சனத்தை சேர்ந்த ஆதி சங்கர் அவரது முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரமணி ஆண்டவர் துணை வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி நல்லாங்குடி கானாட்டின முத்தையா தேவை. மூன்றாவது ஒன்றிணைக்குமாறு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நீதிமன்ற நீதிபதி திருமதி சாமுண்டீஸ்வரி. நான்காவது ஒன்றிணைக்குமாறு ஒன்றல்ல இரண்டல்ல 15 அடியார்.
ஓட்டி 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 ஓட்டி.
நான்காவது ஒன்றிணைக்குமாறு அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கோட்டத்தம்பட்டி மீச ரவி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடி. நம்ம வேண்மதுவா, நம்ம வேண்மதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். மதுரை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வைரவேல் வீரமணி ஆண்டவர் துணை குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காலாத்தினா முத்தையா சேர்வை. மூன்றாவதாக மேலூருடைய நீதிபதி திருமதி சாமுண்டி சூரிய மாடு மூன்றாவதாக. என்பொருமை. நான்காவது ஒன்றிணைக்கிற மாடு, நான்காவது ஒன்றிணைக்க மாடு ஒன்றல்ல இரண்டு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். மதுரை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்தம் ஆதி சங்கருடைய மாடு முதலாவதாக.
கொஞ்சம் ஒட்டி ஓட்டி
இரண்டாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வேங்கோட நல்லாங்குடி கானாத்தினா முத்தையா சேர்வார். மூன்றாவதாக மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக. நான்காவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக கொண்டிருந்த போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா சின்ன மங்கலம் அழக. ஒன்றல்ல இரண்டல்ல 15 அடியார்.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்துடைய மாணவரணி அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்தம் ஆதி சங்கர், திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். இரண்டாவதா குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா, குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா, நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். மூன்றாவதாக மேலூர் நீதிபதி திருமதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக. நான்காவது அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவது கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா.
ஓடி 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 ஓட்டு ஓட்டு.
ஆறாவது ஒன்றிருக்கும் தேனி மாவட்டம் ஏழம்பட்டியா கூடலூரா வெள்ளரிப்பட்டி சமர்சித்தா கொடிமங்கலம் திருப்பதி மூலமா கூடலூர் முப்பத்து ராஜாவா மேலமடு சீமான் ராஜாவா வேண்போடா வேலங்குளம் எம் கண்டான் சின்ன மாங்குளம் அழகுவா. போடுமே வேன்போடுமே வேன்போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஏய் டேய்
வேன்போடா வேன்போடா. முதல் பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், மதுரை மாவட்டத்துடைய மாணவரணி அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார்.
ஸ்லோ போடு, சென்டரில் போடு, ஸ்லோ போடு.
ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சித்தா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலமா கூடலூரை சேர்ந்த குப்பத்து ராஜாவா மதுரை மாவட்டம் மேலமாடி சீமான் ராஜா மாத்தூர் திரு. அப்ப தண்ணி ஊத்துறாள் யாரு? 1000 போட்டு தண்ணி ஊத்தக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மதுரை மாவட்டம் குளத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கூத்த பெருமாள் கோயில் கும்பாபிஷேக விழா பந்தயம். ஏன் போடுமே ஏன் போடுற ஏன் போடுற ஓட்டாளி உள்ளோடு வரந்து ஓடுகிறீங்க. பைக் வாப்பா வீடியோ பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசனா, தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசனா, தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசமா. மதுரை மாவட்ட மாணவரின் அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கரா கோமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி. அப்போ ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு?
நிப்பாட்டிக்க.
முன்னாடி வந்துருப்ப வண்டியை பார்க்கத்தே மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு.
மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கூத்த பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வெளிச்சரத்தை சேர்ந்த ஆதி சங்கர மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வார்.
அப்படியே ரைட்டில் வச்சு விட்டுரு. அதை ஒரு ஸ்கூட்டி வருது, அது போகட்டும், வெயிட் பண்ணு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அவனியாபுரம் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா.
ஆ, ரைட்டில் வச்சு விட்டுரு.
நான்காவது வந்து மாடு மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரர் உத்தார்பதி ராம்னா.
பிரிக்கிறாங்க பாய். ஐயா, மாடு பிரிக்கிறாங்க.
ஐந்தாவது வந்து மாடு தேனி மாவட்டம் வேடம்பட்டி குருவிப்பட்டி ரவிக்குமாரா, வேலூர் முத்து மாயத்தேவரா, வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சமர்ப்பித்தா, திருமங்கலம் திருப்பதி அம்பலவா, வேலமலை சீமான் ராஜாவா.
சென்டரில் வச்சுக்க.
போடுப்பா போடுப்பா போட்டோம். பாலா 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 சாரதியில பெரிய பாலா.
விட்டுரு
தம்பி பைக் வாங்க.
விட்டுரு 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 விட்டுரு. அண்ணே பாலம், அண்ணே பாலம். போச்சு போச்சு. பாலம் பாலம்னா கேட்கல. ஸ்லோ ஸ்லோ வச்சு விட்டுரு. பிடிக்க வச்சுக்கப்பா. பின்னாடி போயிட்டு வரணும். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. Slow slow. டேய் டேய், ஓட்டிக்க. அவ்வளோதான் இருக்குடா மாடு. ஏய், அவ்வளோதான் மாடு. டேய், எங்கேயா வந்து ஓட்டுறியா? இந்த ட்ராக் வந்தா அப்படித்தான்டா. அண்ணே லைட்டா தள்ளு. அண்ணே அண்ணே லைட்டா தள்ளு. ஐயா லைட்டா தள்ளிக்கிங்க. ஏ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஆ இப்போ போய்க்க. போட்டு தண்ணி ஊத்துறாங்கள மட்டும் பார்த்துக்க. ஆ ஆ ஆ உள்ள இறங்குடா. ஏய் இருடா இருடா, கொத்துக்குள்ளே கிடக்குறா. ஆ ஏறு.
ஸ்லோ ஸ்லோ. மாடு பூரா சேர்ந்துருச்சுப்பா. அங்கே ஜாயின்ல போகுது. ஆ வேகத்தடை ஏற்றி வச்சுக்க. Slow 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 slow. ஓடு.
நீங்க ரெண்டு பைக் ஊத்துறியா? நிப்பாடுப்ப சோறு வேணும் சாப்பிடுறியா? அப்புறம் பைக் கூடி இருப்ப நிப்பாடுப்ப. 15 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. கொடிப்பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 5000. 5000 ஒன்றை பெறுவது வண்டிகள் தனியாக. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நீதிமன்ற நீதிபதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக.
கொடி வந்துரும்ல. கொடி ஊரை தாண்டியா? சரி ஓகே. ஓட்டிங்க ஓட்டிங்க.
அண்ணே முருகன் ஏத்தாப்புல மாடு ஏத்தாப்புல இருக்கோம், ஏத்தாப்புல மாடு மாட்டை வருஷம் விட்டுங்க, மாட்டை வருஷம் விட்டுங்க. போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்தில்
முன்னாடி பார்த்துக்க. Slow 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 slow. மத மாட்டுக்கு போ, மத மாட்டுக்கு போ, போயிட்டு வந்துடும். அடே மாடு வருதுனே, மாடு வருதுனே, எதுக்க மாடு?
சீமான் ராஜா Mathur திரவியம் நினைவாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நல்லாங்குடி கணாதினா முத்தையான் சேர்வாய்.
Slow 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 ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஜல்லிக்கட்டு நாயகன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் மாணவர் அணி அமைப்பாளர் ஆதி சங்கர். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, மரியாதலை முருகேசனா, கொத்தவரி ஆனந்தா, யாசின் பாயா.
ஓடிக்க ஓடி.
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கூத்தப்பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயா 15 வடிகளிலே 2 வடிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு நாயகன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கணாத்தினா முத்தையா சேர்வார். தம்பி அந்த பைக்காரு முன்னாடி வந்துருங்க. ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம் சுந்தர, தெற்குப்பட்டி பிரேம் யாசியர். இரண்டாவது பெறுவதற்கு சூழப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா நினைவாக மதுரை மாவட்ட மாணவரனுடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செல்ல பிள்ளை தேனி மாவட்டம் வழக்கறிஞர் ஆர்மி சாரதிகள் கவனம். வளைவு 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 பைக் வாப்பா, விடுப்பு வாப்பா. கடுமையான கவனா.
அந்த ட்ராக், அந்த ட்ராக்.
ஏன் பஞ்சாயத்து முன்னாடி தான் வரணும். இடைப்பட்டு வாங்க, இடைப்பட்டு வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி கணாத்தினா முத்தையான் சேர்வார்.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம். தம்பி தம்பி போட்ட கூடாது. அது நல்லா ஓடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா, நீ ஏன் உள்ள வர்ற? அந்த வளையல் அப்படி லேசா தலை காமிச்சு நின்றானா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி கணாதினா முத்தையா சேருவார். பாண்டிய ராஜா போடுப்பா போடுப்பா போடுப்பா. 15 வடிகளிலே 2. அப்ப போர்ல இருக்கா ஏன் சத்தம் போடுறியா? அண்ணே பைக் வந்துருங்க, அண்ணே பைக் வாங்கினே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கோமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கணாதினா முத்தையா சேர்வாய். ஓட்டு வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேமியாசியார். இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் அறாவே பாலா பாலா மாடு பிடிக்காத போடுப்பா போடுப்பா போடுப்பா. சாரதிகள் கௌரா காடா குறுகிய பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சென்டர்ல கட்டா, சென்டர்ல கட்டா, ஓட்டாளி உள்ளோட்டிய கவனா. இடது பக்கம், இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, ஏழு பின்னாடி வாங்க, ஏழு பின்னாடி வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கணாத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவருடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்த மாதி சங்கர் அவரது மாடி இரண்டாவதாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பந்தயமாட்டினுடைய ஜாம்பவாங்க மாத்தூரை சேர்ந்த திரவிய மன்றம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலமடி சீமான் நம்பலம் ராஜா. மூன்றாவதாக வந்து மாடு. நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரி குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. போடுபா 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 போடுபா. மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு ஒன்றியம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கூத்த பெருமாள் கோவிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு சாம்பவன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதிய போடுபா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கருவாட்டினர் முத்தையா சேர்வாய். ஓட்டு வருகின்ற சாரி தெற்கேப்பட்டு பிரேமியாசியர்.
ஓட்டி ஓட்டி ஓட்டு.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஒழிச்சநத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவருடைய அமைப்பாளர் ஒழிச்சநத்தம் ஆதி சங்கர் அவரது மாடு இரண்டாவதாக. போடுப்பா போடுப்பா, ஒன்பது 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 போடுங்க ஒன்பது.
பிரிக்கிறாங்க ஓட்டு.
கடுமையான போராட்டம். எங்க பாத்து ஓட்டாளி உள்ளோட்டி கரசு ஓட்டுக்கிறீங்க, அவர்கள் மாடு பத்திரப்படுத்திக்கிறீங்க. மீண்டும் முதல் பரிசு மீண்டும் சபா, மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. இரண்டாவது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக மதுரை மாவட்ட மாணவருடைய அமைப்பாளர் போடுது போடுதா போடுதா மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் அங்கர மாதிரி இரண்டாவதாக.
ஓட்டிக்க, இந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுக்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க, பிரிக்கிறாங்க. ஓட்டு ஓட்டியா, பிரிக்கிறாங்க.
ஓட்டாளி உள்ளேடி விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது, எந்த பஞ்சாயம் சொல்லக்கூடாது. அவங்க மாட்டா அவங்க பத்திரப்படுத்திக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பட்டு பிரேமா மருவத்தலை முருகேசனா. போடுபா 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 வீரப்பி வாயா, வீரப்பி வா, ஓட்டாளி எப்படி வா.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய்
இடது பக்கத்துல பேசுமாரா முருகேசனை பேசுமாரா. போடுபா போடுபா. முதலில் கொடிய அட பைக்கு வந்து இல்லையா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி. போடுபா போடுபா. நல்லா ஒரு காணாட்டினா முத்தையா சேர்வாய். இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சோழபுரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செல்ல பிள்ளை மாணவரின் அமைப்பாளர் ஆதி சங்கர் அவரது முதல் இரண்டாவதாக. போடுபா போடுபா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
மாடு பிரிக்கிறாங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு குருத்த பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயம் போடுங்க.
ஓட்டிக்க ஓட்டு.
பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 1 லட்சம். தம்பி உள்ளாட்டி எட்டிலாரு, பிரேம் உள்ளாட்டி எட்டிலாரியா, பிரேம் உள்ளாட்டி எட்டிலாருங்க. மாடு சைட்ல வரும்போது உள்ளாட்டி சைட்ல வரக்கூடாது. மீண்டும் முதலாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாண்டினா முத்தையா சேர்வாய். தம்பி வீட்டுக்கு வாங்க. ஏன் பெருமை. இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேம்படுப்பு சிங்கரப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி. தம்பி தண்ணி விட்டாங்க. தேவையில்லாத வேலை பார்க்காத யாரா? போடுப்பா போடுப்பா.
தம்பி வேணாம், ஓட்டாத.
போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா மலையாளத்தில் முருகேசனா, குலமங்கலம் ஜல்லிக்கட்டு நாயகனா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா? மதுரை மாவட்ட திமுக மாணவருடைய அமைப்பாளர் ஆதி சங்கர் அவரது மாடு இரண்டாவதாக.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதல் ஆபத்தாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் வினயமாண்டியுடைய ஜாம்பவான் திரு திரு மாத்தூரை சேர்ந்த நினைவாக ஏழமடை சீமான் ராஜா. போடுபா போடுபா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
என்பது கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி.
தெற்குப்பட்ட பிரேமா மரியாதை முருகேசா யாசின் பாயா ஆனந்தா. போர்பா போர்பா போர்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஜல்லிக்கட்டு நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி அமைப்பாளர் ஆதி சங்கர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓடி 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 ஓடி
தெற்குப்பட்டி பிரேமா மரியாதை முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா மரியாதை முருகேசனா. மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு சாம்பவான் நல்லா பல கரிஞர் குலமங்கலம் திருப்பதி முதலாவதா வெண்புடுமே. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். இரண்டாவதாக பாண்டி ராஜர் ஐந்தாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
எங்க பாத்துருவா? வேணுவா வேணுவா. மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
அந்த ஓரத்தில் போடுப்பா,
எங்க முடிய போது கருத்து கொடிப்பத்திர வீடு கேட்டா வீடு கேட்டா வேணுவா அனே வேணுவானே.
அந்த ஓரத்தில் போடுங்க. ஓட்டிக்க, நிப்பாட்ட வேணாம், ஓட்டிரு.
முதலில் எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு சாம்பவார் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா.
ஓட்டு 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 ஓட்டு
இடது பக்கம் போ, இடது பக்கம் போ. பைக் நிக்குது, பைக் நிக்குது, பைக் நிக்குது.
ஓட்டு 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 ஓட்டு
ஓட்டாளி பைக்ல எடுக்கப்ப. மீண்டும் முதலாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. வேணுவா வேணுவா. இடது பக்கம் வேணு, இடது பக்கம் வேணு, வேணுவா வேணுவா. முதல் பரிசு பெறுவதற்கு வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதியா.
ஓட்டு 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 ஓட்டு
நல்லா ஒரு பேராசிரம். ஏ வாயா வீடு வாயா, ஓட்டாளி கெட்ட போறாங்க.
ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா ஜல்லிக்கட்டு சாம்பவான். ஏ தண்ணியா நேற்று அட ஏன்டா தண்ணி ஊத்துறியா? அவன் பாட்டுக்கு மாடு ஓடிக்கிறீங்க, தண்ணி ஊத்து 1000 ஊத்துறான். மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
அப்படியே தண்ணி ஊத்தாரா? சிவகங்கை மாவட்டம் பேருவிட்டு அருகாமையில் உள்ள நல்லாகுடி காணாத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஸ்லோ பண்ணாத.
முதல்ல வேம்பூர திருநெல்வேலி மாவட்டம் தூவரக்குடி டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
ஓட்டு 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 ஓட்டு.
மதுரை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏன் போடுங்க அண்ணே, வேன் போடுங்க அண்ணே, நிப்பாட்டு நிப்பாட்டு அண்ணே, வேணாம் உறவு அடிங்க அண்ணே, வேணாம் உறவு அடிக்கிறேன். கொடியை வாங்கிருங்க, கொடியை வாங்கிருங்க அண்ணே. அந்த ட்ராக்கு போனேன் அண்ணே, வேணும் சுத்துவானே வேணாம், அந்த ட்ராக் போனேன். அண்ணே ரோட்டு போயிருக்கீங்க. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாம் அவனியாபுரம் அழகர் நினைவாக மனோஜ்குமார்.